உப்பு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா உப்பில்லா பண்டம் குப்பையிலேன்னு சொல்லுவாங்க. உப்பு இல்லாமல் நீங்கள் எந்த உணவையுமே சமைச்சாலும் அது உணவுக்கு வந்து சுவை தெரியவே தெரியாது. இப்போ இந்த உப்பை நம்ம ஆரோக்கியமாக சாப்பிட்றோமா, மோசமாக இருக்க, மோசமானன்னா என்ன சொல்றதுன்னா ஆரோக்கியம் இருக்க ஆரோக்கியம் இல்லையா இந்த உப்புல அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமா ஆரோக்கியம் இல்லை. ஏன்னா நச்சுத்தன்மை கலக்கப்பட்ட ஒரு நான் சாதாரணமாக நீங்கள் உப்பளத்தில் போய் எடுத்த உப்புல வந்து 80% உங்களுக்கு நன்மை செய்யக்கூடிய தாதுக்கள், உடலுக்கு தேவையான சக்திகள் அனைத்துமே நிறைந்திருக்கிறது, சத்துக்கள் அனைத்துமே. இன்னைக்கு அயோடின்றது ஒரே ஒரு நச்சு கலக்கும் போது அந்த 80 வகையான நமக்கு உடலுக்கு கிடைக்க வேண்டிய அத்தனை அம்சங்களும் இழந்துட்டோம். இப்போ இந்த உப்பை நம்ம உப்பு அயோடின் தான் கிடைக்குது, நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த முருங்கை இலையெல்லாம் போட்டுட்டு அந்த அயோடின் உப்பாக இருந்தாலும் சரி, ரோட்டில் வாங்குற உப்பாக இருந்தாலும் இரும்பு கடாயில் வறுத்து பயன்படுத்துனீங்கன்னா அந்த உப்புடைய தன்மையை நீங்கள் அந்த அயோடின்றது நீங்கள் எந்த ஒரு பொருளையுமே பாக்டீரியாஸு நச்சுத்தன்மை இருக்குன்னு வச்சுக்கோங்க, அதை நல்லா வேக வைக்கும்போது அந்த நச்சுத்தன்மையில வெளியேறிடும். ஸோ அதே போல தான் இந்த உப்பை நம்ம சூடு பண்ணி வறுத்து எடுத்து வைக்கும்போது உங்களுடைய அந்த நச்சுக்கள் நீக்கப்படுது. ஸோ இந்த உப்பையும் இப்படி தான் சாப்பிடணும் சூழ்நிலையை உருவாக்கிட்டாங்க, அது வேற வழி இல்லை. ஸோ இதையும் நாம கடைபிடிப்போம்.